வணக்கம் மக்களே, இன்னைக்கு அம்மா சமைக்க வந்திருக்கிறது என்னன்னா நண்டு எறா, tiger prawn.
Tiger prawn நல்லா பெருசாக இருக்குது.
இது நண்டு க்ளீன் பண்ணிட்டேன். இந்த டைகர் ப்ரானு தனியாக வாங்கினேன்.
சூப்பராக
சரி, அதுவும் செஞ்சிடலாம். எவ்வளோ பெருசு இருக்குல்ல, வளைஞ்சிக்கிருச்சு, நம்ம வரல கை அளவுக்கு இருக்குது.
நல்ல பெருசு. ம்
இது மாதிரி எல்லாமே பெருசு பெருசு தான், எல்லாமே பெருசாக இருக்குது. சூப்பராக இருக்குது எறாலாம். இப்போ இதை என்ன செய்யலாம்னாக்கும் ஃப்ரை பண்ணிக்கிறலாம்.
ம்
இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக மண்டையோட கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிடலாம். குச்சி ஸ்டிக்கில் குத்தி, அப்போ தான் எல்லாம் சாப்பிடுவாங்க போல்.
ம்
சரியா, செஞ்சிடலாமா?
ஓகே
ஓகே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe கண்டிப்பாக பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா?
ஓகே.
nandu gravy செய்ய நம்ம மிளகு போட்டுக்கிறலாம். இப்போ அரைச்சி எடுத்துக்கிறலாம் எல்லாத்தையும். ஒரு 1.25 ஸ்பூன் போட்டிருக்கேன். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுடலாம். பூண்டு ஒரு 15 பல்லு பூண்டு போட்டுடலாம். இஞ்சி ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, அதையும் கட் பண்ணி போட்டுருவோம். ஒரு வெங்காயம் சின்னதாக ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுருவோம். நறுக்கி போட்டுடலாம் கொஞ்சமாக. இதை போய் அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் போட்டது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நண்டு கிரேவிக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் சோம்பு போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போடுவோம். வெந்தயம் ரொம்ப நல்லது. நண்டு சூடு இல்லையா, இது குளுமையாக இருக்கும், அதனால தான் அதை போட்டுறது. வெந்தயமும் சோம்பும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்க பொடியாக நறுக்கி வச்சிருக்க 2 வெங்காயத்தை போட்டுடலாம். லைட்டாக அதை கிளறி கொடுத்துருவோம். நல்லா வதங்கட்டும், கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். ஒரு கருவேப்பிலை கொத்தும் போட்டுடலாம். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். நம்ம முதலே போட்டோம்னா அப்படியே கொஞ்சம் கரிஞ்சிரும் இல்லையா, வாசமே போயிடும். அதனால் நம்ம இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை போட்டுடலாம். இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் சோம்பு எல்லாம் அரைச்சோம் இல்லையா, அதை அப்படியே போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இதுலேயும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துடலாம். அப்போ தான் டேஸ்ட் வரும். போட்டதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இது நல்லா வேகட்டும். நல்லா கிளறி கொடுத்து தக்காளி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த தக்காளிலாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கிரேவி நாங்கள் மிளகுத்தூள்லாம் நிறைய போட்டிருக்கோம், அதனால் அது போதும். அப்படியே மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
நல்லா மசாலாலாம் நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நண்டை சேர்த்துக்கிறலாம். அதில் நண்டு காலோட சேர்த்து போடுவோம். அவ்வளோதான். இதை எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துடலாம். மசாலாலாம் அதில் சாரணும். அப்படியே ஒரு கிளறு கிளறிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வேக விட்டுக்கிறலாம் கொஞ்சம் நேரம் போதும். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறலாம். அதிலே வெந்துடும். அப்படியே கிரேவியாக வந்துடும். வேக விட்டுட்டு நம்ம கிரேவி பண்ணிடலாம். மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுடலாம்.
இப்போ எறா ப்ரான் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இந்த காலெல்லாம் எடுத்துட்டு இங்கே கொஞ்சம் கூர்ப்பாக இருக்கும், இதெல்லாம் குத்தும். அதனால் இதெல்லாம் கட் பண்ணிடலாம். இந்த இடத்துல கொஞ்சம் கட் பண்ணிடலாம். இங்கே இந்த இதெல்லாம் கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த இன்னும் கூட இருக்குது இந்த தோல் சென்டரில் இருக்கிற தோலை மட்டும் உரிச்சிடலாம். எப்படி இது மட்டும் வந்துடும். ஏன்னா கையில் எடுக்க முடியாதுல்ல, சிஸ்டர்லேயே பண்ணிடுவோம். ஒரு வழியாக வந்துருச்சு. இப்போ இந்த வால்லாம் இருக்கட்டும், நம்ம குத்துறோம்ல ஸ்டிக்கில், அதனால் அதை அப்படியே வச்சுக்கிடலாம். இப்போ இங்கே நம்ம வந்து இந்த குடல் மாதிரி இருக்கும் இல்லையா, இங்கே அதை எடுத்துருவோம். காணாம், இதில் ஒயிட் கலரில் இருக்குது.
லைட்டாக ஒயிட் கலரில் இருக்கு.
இதோ இதோ இதுதான்
ம்.
எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே வச்சுக்கலாம். ரெண்டு குடலை எடுத்துடலாம். அப்படியே அப்படியே உருவி எடுத்துட வேண்டியதாக வந்துருச்சு.
ஓகே.
அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. இங்கே நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம மசாலா போட்டுடலாம்.
ஓகேம்மா.
நண்டு குழம்பு, நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குல்ல? அவ்வளோதான். இப்போது நம்ம ப்ரான் செய்ய ரெடி பண்ணிடலாம். இதில் கொத்தமல்லி கொஞ்சம் தூவி முடிச்சிடலாம். கொத்தமல்லி அப்படியே தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா அலசிட்ட முதல்லையே இது மறுபடியும் அலசுறாம்மா.
மசாலாலாம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுடுறேன் முதல்ல. வெறுமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு எல்லாம் அரைச்சது இருக்குது, அதையும் சேர்த்துக்கிடுவோம். உப்பு போட்டுடலாம் தேவையான அளவுக்கு. எல்லாத்தையும் நல்லா கிளறிக்கிடலாம். பிசைஞ்சிட்டு அதில் பூசிடலாம், நல்லா தடவி விட்டுருவோம். அப்படியே மசாலா போட்டுடலாம்ப்பா.
ம்.
இவங்களுக்கெல்லாம்
இப்படி ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ஏன்னா தலை வந்து அப்புறம் கலண்டு வந்துடும்.
சேர்த்து போட்டு பிணைய முடியாது, அதனால் மெதுவாக ஒன்று ஒன்றா போட்டுடலாம்.
ஆமாம்.
இப்போ நம்ம ஸ்டிக்கில் குத்திக்கிடலாமா? இதை இப்படி கொடுத்து
அப்படிதான்.
இங்கேருந்து வரணும்.
ம். ஒரு பாதி ஏறா வரைக்கும் குத்துனா கூட போதும்.
போதும், அது நின்றுக்கிறோம் அப்படியே.
ம். ஐயோ, வெளியே வரணுமா?
இல்லை நிற்கும் நிற்கும். ஆமாம்,
ம்.
நாளைக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே எக்ஸாம்.
கை பார்த்து.
கையில் குத்தாமல் வரணும் தான் போதும்.
அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்துலேயும் குத்திக்கலாம்.
ஆமாம்,
நம்ம எல்லாத்துலேயும் ஸ்டிக்ஸ் குத்தியாச்சு. சூப்பராக இது செம்மையாக ப்ரான் வறுவல் பண்ண போகிறோம்.
டைட் ஆயிடுச்சா? இப்போ வறுவல் வறுவல்
எனக்கு ஒரே ஜாலியாக இருக்குப்பா.
சோஃபியாவுடைய வறுவல் இது வச்சிடலாமா?
ஏன் நான் தான் பிளான் கொடுத்தேன் இந்த மாதிரி செய்யலான்னு.
ஆமாம், வச்சிருவோம். ஒன்றுனா ஸ்ட்ரைட்டாக இருக்குல்ல? இங்கே வேறு அம்மா ஐடியா.
ஆ.
ஆமாம், திருப்பியாச்சா?
ஏய் Super idea.
இப்படி திருப்பி இப்படி வச்சுக்கிட்டா நான் சிம்லேயே வச்சு வேக விட்றேன் நான்.
அது சீக்கிரம் வந்துடும்.
அவ்வளோதான். லைட்டாக இது கொஞ்சம் நேரம் வச்சிட்டோம்னாலே இது வண்டி வளைஞ்சிருச்சு. ஸ்ட்ரைட்டாக குத்த முடியல, வளைஞ்சிருச்சு. அவ்வளோதான், எல்லாம் வெந்துருச்சு.
எடுத்துடலாம்.
அம்மா எடுத்து வச்சிடுறேன். எப்படி குத்து சுடலை.
ஓகேம்மா.
ஃபினிஷ்.
ம்.
nandu gravy எப்படி இருக்கு பார்த்துடலாமா?
பார்த்துடலாமே.
சோறில் குழம்பு கிரேவியை சாப்பிட்டு பார்த்துருவோம் முதல்ல.
ம்.
செம்மையாக இருக்குது. காரம்லாம் அப்படியே தூக்குது காரம். நல்லா இருக்குப்பா.
ஏறா.
யாராவது கடிச்சிருவோமா எடுத்து?
ம்.
அம்மாவுக்கு குச்சில் கடிக்க வரல, பிச்சு சாப்பிட்றேன். பல்லு இல்லைல்ல, அதனால கடிக்க வரல, அதனால பிச்சு சாப்பிட்டு பார்க்குறேன். ஒன்றே ஒன்று, அதுக்கு மேலே சாப்பிட மாட்டேன். வாய் ஊறுதா உனக்கு? சூப்பராக இருக்குமா உன் யாரா?
ம்.
அதான்
இதே மாதிரி எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பாருங்கன்னா, நான் செஞ்சுருக்கிறத ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நல்லா செஞ்சுருக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு லைக்கை போட்டு விடுங்க, மறக்குறீங்க லைக்கை போடுறதுக்கு. அப்படியே ஷார்ட்ஸில் அந்த வீடியோ இருக்குது, அந்த இதை ஏரோ மார்க்கை டச் பண்ணிங்கன்னா வீடியோ பார்த்துடலாம். அப்படியே பார்த்துருங்க. ஓகேயா, பாய்.